ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைதா கதாதாரா சிவாஷாடி கௌரபக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. பகவத் கீதை உண்மை உருவில் அத்தியாயம் பத்து. அத்தியாயத்தின் தலைப்பு பூரணத்தின் வைபவம். பதம் ஆறு. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் ஏ சி பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அகில உலக கிருஷ்ண பக்தி கழக ஸ்தாபகாச்சாரியார். மொழிபெயர்ப்பு: ஏழு மகா ரிஷிகளும் அவர்களுக்கு முந்தைய நான்கு ரிஷிகளும், அதாவது மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்களான மனுக்களும் என்னிடமிருந்து எனது மனதால் பிறந்தவர்களே. பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றியவையே. பொருளுரை: அகிலத்திலுள்ள எல்லா மக்களின் பரம்பரையை பற்றிய ஒரு சுருக்கமான வரலாற்றினை பகவான் இங்கே வழங்குகிறார். இரண்ய கர்ப்பா என்று அறியப்படும் பிரம்மதேவர் பரமபுருஷரின் சக்தியிலிருந்து பிறந்த முதல் உயிர்வாளியாவார். சப்த ரிஷிகள் என்று அழைக்கப்படும் ஏழு மிகச்சிறந்த ரிஷிகளும் அவர்களுக்கு முன்பு சனகர், சனந்தர், சனாதனர் மற்றும் சனத்குமாரர் ஆகிய நான்கு மகாரிஷிகளும் மற்றும் பதினான்கு மனுக்களும் பிரம்மாவிடமிருந்து தோன்றினர். மிகச்சிறந்த இருபத்தி ஐந்து சாதுக்களும் அகிலத்திலுள்ள எல்லா உயிரினங்களுக்கும் முன்னோர்களாக அல்லது பிரஜாபதிகளாக அறியப்படுகின்றனர். எண்ணற்ற அகிலங்கள் உள்ளன. ஒவ்வொரு அகிலத்திலும் எண்ணற்ற கிரகங்கள் உள்ளன. மேலும் ஒவ்வொரு கிரகமும் பலதரப்பட்ட பிரஜைகளால் நிரம்பியுள்ளது. அவர்கள் அனைவரும் இந்த இருபத்தி ஐந்து முன்னோர்களிடமிருந்து பிறந்தவர்களே. படைப்பது எவ்வாறு என்பதை கிருஷ்ணருடைய கருணையால் உணர்வதற்கு முன்பு பிரம்மதேவர் தேவர்களின் கணக்கில் ஆயிரம் வருடங்கள் தவம் புரிந்தார். பிறகு பிரம்மாவிடமிருந்து சனகர், சனந்தர், சனாதனர் மற்றும் சனத்குமாரர் வந்தனர். பிறகு ருத்திரரும் அதன் பின்னர் ஏழு முனிவர்களும் வந்தனர். மேலும் இவ்விதமாக எல்லா பிராமணர்களும் சத்திரியர்களும் முழுமுதற் கடவுளின் சக்தியிலிருந்து பிறந்தனர். பிரம்மதேவர் பிதாமகர், தாத்தா என்று அறியப்படுகின்றார். கிருஷ்ணரோ பரமபிதாமகர், தாத்தாவின் தந்தை என்று அறியப்படுகின்றார். இது பகவத்கீதையின் பதினொன்றாம் அத்தியாயத்தில் பதினொன்று முப்பத்தி ஒன்பதில் கூறப்பட்டுள்ளது. பதம் ஏழு. மொழிபெயர்ப்பு. எனது இத்தகு வைபவத்தையும் யோக சக்தியையும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் களங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான். இதில் சந்தேகம் இல்லை. பொருளுரை: பரமபுருஷ பகவானை பற்றிய ஞானம் ஆன்மீக பக்குவத்தின் மிக உயர்ந்த சிகரமாகும். பரமபுருஷரின் பல்வேறு வைபவங்களில் ஒருவனுக்கு திடமான நம்பிக்கை ஏற்படாதவரை அவனால் பக்தி தொண்டில் ஈடுபட இயலாது. கடவுள் பெரியவர் என்பதை மக்கள் பொதுவாக அறிவர். ஆனால் கடவுள் எவ்வாறு பெரியவர் என்பதை அவர்கள் விவரமாக அறிவதில்லை. இங்கே அத்தகைய விவரங்களை காணலாம். கடவுள் எவ்வாறு பெரியவர் என்பதை உண்மையில் ஒருவன் அறிந்தால் பின்னர் இயற்கையாகவே அவன் சரணடைந்த ஆத்மாவாக ஆகி தன்னை பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுத்துகிறான். பரமனின் வைபவங்களை உண்மையாக அறியும் பொழுது அவரிடம் சரணடைவதை தவிர மாற்று வழி இல்லை. ஸ்ரீமத் பாகவதம், பகவத்கீதை போன்ற இலக்கியங்களில் வர்ணனைகளிலிருந்து இந்த உண்மை ஞானத்தை பெற முடியும். இந்த அகிலத்தின் நிர்வாகத்திற்காக எல்லா கிரகங்களிலும் பல்வேறு தேவர்கள் உள்ளனர். பிரம்மா, சிவபெருமான், நான்கு குமாரர்கள் மற்றும் இதர முன்னோர்கள் ஆகியோர் அத்தகு தேவர்களில் தலைமையானவர்களாவர். உலகத்தின் பிரஜைகளுக்கு பல்வேறு முன்னோர்கள் உள்ளனர். அவர்கள் அனைவரும் பரமபுருஷரான கிருஷ்ணரிடமிருந்து பிறந்தவர்கள். முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரே எல்லா முன்னோருக்கும் ஆதியான முன்னோர் ஆவார். இவை பரமபுருஷரின் வைபவங்களில் ஒரு சிறு பகுதியே. ஒருவன் இவற்றில் திடமான நம்பிக்கை கொள்ளும்போது அவன் எவ்வித சந்தேகமும் இன்றி சிறந்த நம்பிக்கையுடன் கிருஷ்ணரை ஏற்று பக்தி தொண்டில் ஈடுபடுகிறான். பகவானுக்கு அன்புடன் பக்தி தொண்டு செய்வதில் ஒருவனது விருப்பத்தை அதிகரிப்பதற்கு இத்தகைய குறிப்பிட்ட அறிவு அவசியம். கிருஷ்ணர் எவ்வாறு பெரியவர் என்பதை முழுமையாக புரிந்து கொள்வதில் அலட்சியம் காட்டக்கூடாது. ஏனெனில் கிருஷ்ணருடைய சிறப்பை அறிபவன் தீவிரமான பக்தி தொண்டில் நிலை பெற முடியும். பதம் எட்டு. மொழிபெயர்ப்பு. ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே. எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். பொருளுரை.
வேதங்களை பக்குவமாக கற்றறிந்த ஒரு அறிஞரும் சைத்தன்ய மகாபிரபுவை போன்ற அதிகாரிகளிடமிருந்து விஷயங்களை அறிந்தவரும் அந்த உபதேசங்களை எவ்வாறு நடைமுறைப்படுத்துவது என்பதை புரிந்து கொண்டவரும் ஆன ஒருவர் ஜட ஆன்மீக உலகங்கள் எல்லாவற்றின் மூலம் கிருஷ்ணரே என்பதை புரிந்து கொள்ள முடியும். இதனை நன்றாக அறிந்துள்ள காரணத்தால் அவர் பரமபுருஷரின் பக்தி தொண்டை திடமாக நிலை பெற முடியும். முட்டாள்களாலோ அபத்தமான கருத்துரையாளர்களாலோ அவரை பிறழச் செய்ய முடியாது. பிரம்மா, சிவன் மற்றும் அனைத்து தேவர்களுக்கும் கிருஷ்ணரே மூலம் என்பதை எல்லா வேத இலக்கியங்களும் ஒப்புக்கொள்கின்றன. அதர்வ வேதத்தில் கோபாலதாபனி உபனிஷாத் ஒன்று இருபத்தி நான்கில் வேத ஞானத்தை பிரம்மாவிற்கு முதலில் உபதேசித்ததும் ஆதியில் அந்த வேத ஞானத்தை பரப்பியதும் கிருஷ்ணரே என்று கூறப்பட்டுள்ளது. பின்னர் மீண்டும் நாராயண உபனிஷத்தில் ஒன்று பின்னர் பரமபுருஷ பகவானான நாராயணர் உயிரினங்களை படைக்க விரும்பினார் என்று கூறப்பட்டுள்ளது. உபனிஷத் தொடர்ந்து கூறுகிறது, நாராயணரிடமிருந்து பிரம்மா பிறந்தார், நாராயணரிடமிருந்து பிரஜாபதிகள் பிறந்தனர், நாராயணரிடம் நாராயணரிடமிருந்து எட்டு வசுக்கள் பிறந்தனர், நாராயணரிடமிருந்து பதினோரு ருத்ரர்கள் பிறந்தனர், நாராயணரிடமிருந்து பன்னிரண்டு ஆதித்யர்கள் பிறந்தனர். நாராயணர் கிருஷ்ணரின் விரிவங்கமாவார். அதே வேதத்தில் நாராயண உபனிஷத் நான்கில் தேவகியின் மைந்தனான கிருஷ்ணரே முழுமுதற் கடவுள் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் படைப்பின் ஆரம்பத்தில் பரமபுருஷரான நாராயணர் மட்டுமே இருந்தார். பிரம்மாவோ சிவனோ நீரோ அக்னியோ ஆகாயத்தில் சந்திரனோ நட்சத்திரங்களோ சூரியனோ இருக்கவில்லை. மகா உபனிஷாத் ஒன்று. பரமபுருஷரின் நெற்றியிலிருந்து சிவபெருமான் பிறந்தார் என்றும் மகா உபனிஷத்தில் கூறப்பட்டுள்ளது. எனவே பிரம்மாவையும் சிவனையும் படைத்த பரமபுருஷரே வழிபாட்டுக்குரியவர் என்று வேதங்கள் கூறுகின்றன. மகாபாரதத்தின் மோக்ஷ தர்ம பகுதியில் கிருஷ்ணரே கூறுகிறார், பிரஜாபதிகள் சிவன் உட்பட அனைவரும் என்னால் படைக்கப்பட்டவர்களே. எனது மாய சக்தியினால் கவரப்பட்டிருப்பதால் அவர்களை படைத்தவன் நானே என்பதை அவர்கள் அறியாமல் இருக்கிறார்கள். வராகா புராணத்திலும் சொல்லப்பட்டுள்ளது. நாராயணரே முழுமுதற் கடவுள். அவரிடமிருந்தே பிரம்மா பிறந்தார், பிரம்மாவிடமிருந்தே சிவன் பிறந்தார்.
படைப்புகள் அனைத்திற்கும் மூலம் பகவான் கிருஷ்ணரே. அவர் எல்லா காரணங்களுக்கும் காரணமாக அறியப்படுகிறார். எல்லாம் என்னிடமிருந்தே பிறந்தன என்பதால் நானே எல்லாவற்றின் மூல காரணம். அனைத்தும் எனக்கு கீழ்ப்பட்டவை, எனக்கு மேற்பட்டு எவரும் இல்லை என்று அவரே கூறுகிறார். கிருஷ்ணருக்கு மேற்பட்ட உன்னத ஆளுநர் எவரும் இல்லை. அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் மூலம் வேத சாஸ்திரங்களின் அடிப்படையில் கிருஷ்ணரை இவ்வாறு புரிந்து கொள்பவன் தன்னுடைய முழு பலத்தையும் கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்தி உண்மையான அறிஞனாகிறான். அவனுடன் ஒப்பிடும்போது கிருஷ்ணரை முறையாக அறியாத அனைவருமே முட்டாள்கள்தான். முட்டாள்கள் மட்டுமே கிருஷ்ணரை ஒரு சாதாரண நபராக கருதுவர். கிருஷ்ண பக்தன் அத்தகு முட்டாள்களால் குழம்பக்கூடாது. பகவத்கீதையின் மீதான அங்கீகாரமற்ற விளக்க உரைகளையும் கருத்துகளையும் அறவே தவிர்த்து உறுதியுடனும் திடமாகவும் கிருஷ்ண உணர்வில் முன்னேற வேண்டும். பதம் ஒன்பது. மொழிபெயர்ப்பு. எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கியுள்ளன. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். பொருளுரை. தூய பக்தர்களின் இயல்புகள் இங்கே வர்ணிக்கப்பட்டுள்ளன. அவர்கள் தங்களை இறைவனின் திவ்யமான அன்பு தொண்டில் முழுமையாக ஈடுபடுத்துகின்றனர். அவர்களது மனங்களை கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளிலிருந்து திசை திருப்ப முடியாது. அவர்களது உரையாடல்கள் அனைத்தும் ஆன்மீக விஷயங்களை பற்றியவை. தூய பக்தர்களின் அறிகுறிகள் இப்பதத்தில் மிகவும் தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளன. பரமபுருஷரின் பக்தர்கள் அவரது குணங்களையும் லீலைகளையும் புகழ்வதில் தினசரி இருபத்தி நான்கு மணி நேரமும் ஈடுபட்டுள்ளனர். அவர்களது இதயமும் ஆத்மாவும் சதா சர்வ காலமும் கிருஷ்ணரில் மூழ்கியுள்ளன. மேலும் அவரை பற்றி மற்ற பக்தர்களுடன் விவாதிப்பதில் அவர்கள் ஆனந்தமடைகின்றனர். பக்தி தொண்டில் ஆரம்ப நிலையில் உள்ளவர்கள் சேவை செய்வதன் மூலம் தெய்வீக ஆனந்தத்தை அடைகின்றனர். அவர்கள் பக்குவ நிலையை அடையும் போது பகவத் பிரேமையில் உண்மையாக நிலை பெறுகின்றனர். அத்தகு திவ்யமான தளத்தில் நிலை பெற்றவுடன் இறைவன் தனது திருத்தலத்தில் வேறு வெளிப்படுத்தும் உன்னதமான பக்குவத்தை அவர்களால் அனுபவிக்க முடியும். பகவான் சைத்தன்யர் திவ்யமான பக்தி தொண்டினை உயிர்வாளிகளின் இதயத்தில் விதைக்கப்படும் விதைக்கு ஒப்பிடுகிறார். பிரபஞ்சத்தின் பல்வேறு கிரகங்களில் எண்ணிலடங்காத உயிர்வாளிகள் சுற்றி கொண்டுள்ளனர்.
இவர்களில் மிகவும் சிலரே தூய பக்தரை சந்தித்து பக்தி தொண்டை புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பினை பெறக்கூடிய அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பர். இந்த பக்தி தொண்டு ஒரு விதையை போன்றது. இஃது உயிர்வாளியின் இதயத்தில் விதைக்கப்பட்டு அவன் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே என்று கேட்டும் சொல்லிக்கொண்டும் இருந்தால் தொடர்ந்து நீர் ஊற்றுவதன் மூலம் ஒரு மரத்தின் விதை எவ்வாறு முளைக்குமோ அதுபோன்று பக்தியின் விதையும் முளைக்கும். பக்தி தொண்டு என்னும் இந்த ஆன்மீக செடி படிப்படியாக வளர்ந்து ஜட உலகின் திரையை கிழித்து கொண்டு ஆன்மீக வானில் பிரம்மஜோதியின் பிரகாசத்தினுள் நுழைகிறது. ஆன்மீக வானில் மிக உயர்ந்த கிரகம் கிருஷ்ணருடைய பரமலோகமாகிய கோலோக விருந்தாவனத்தை அடையும் வரை இச்செடி தொடர்ந்து வளர்கின்றது. இறுதியில் கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளில் அடைக்கலம் பெற்று அங்கேயே அச்செடி நித்திய வாழ்வு வாழ்கின்றது. ஒரு செடி வளரும் போது பூக்களையும் பழங்களையும் படிப்படியாக வழங்குவது போல் பக்தி தொண்டு என்னும் இச்செடியும் பழங்களை உற்பத்தி செய்கின்றன. மேலும் ஸ்வரவணம் கீர்த்தனத்தின் மூலம் அதற்கு தொடர்ந்து நீரூற்றப்பட்டு வருகின்றது. பக்தி தொண்டு என்னும் இச்செடி சைத்தன்ய சரிதாமிர்தத்தில் மத்திய லீலை அத்தியாயம் பத்தொன்பதில் முழுமையாக விளக்கப்பட்டுள்ளது. அங்கே விளக்கப்பட்டுள்ளபடி பரமபுருஷரின் தாமரை திருவடிகளில் முழு தாவரமும் தஞ்சமடையும் போது பக்தன் இறையன்பில் முழுமையாக ஆழ்ந்து விடுகின்றான். அதன் பின்னர் நீரின்றி எவ்வாறு ஒரு மீனால் வாழ முடியாதோ அதுபோன்று பரமபுருஷரின் உறவின்றி ஒரு கணமும் வாழ முடியாத நிலையை அவன் அடைகிறான். அத்தகு நிலையில் பரமபுருஷருடனான உறவினால் அவன் திவ்யமான குணங்களை உண்மையில் அடைகின்றான். ஸ்ரீமத் பாகவதம் முழுமுதற் கடவுளுக்கும் அவரது பக்தர்களுக்கும் இடையேயான இத்தகைய உறவினை பற்றிய வர்ணனைகளால் நிறைந்துள்ளது. எனவே ஸ்ரீமத் பாகவதம் பக்தர்களுக்கு மிகவும் பிரியமானது. இது பாகவதத்திலேயே பன்னெண்டு பதிமூன்று பதினெட்டில் சொல்லப்பட்டுள்ளது. ஜட செயல்கள், பொருளாதார முன்னேற்றம், புலனுகர்ச்சி மற்றும் முக்தியை பற்றிய எந்த விளக்கமும் ஸ்ரீமத் பாகவதத்தில் கிடையாது. முழுமுதற் கடவுள் மற்றும் அவரது பக்தர்களுடைய திவ்யமான இயல்புகளை முழுமையாக வர்ணிக்கும் ஒரே காவியம் ஸ்ரீமத் பாகவதம் மட்டுமே. எனவே கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றம் பெற்ற ஆத்மாக்கள் இளைஞன் பெண்ணுடைய சங்கத்தில் ஆனந்தம் அடைவது போல திவ்யமான இலக்கியங்களை கேட்பதில் இடையறாது ஆனந்தம் அடைகின்றனர். ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீ பிரபுபாத் கி ஜெய், கௌர பிரமனந்தே ஹரி ஹரி போல்.